வணக்கம் ரோலே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து இப்போ இன்றைக்கு வந்து டென்மார்க்கில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான காணொலியாக தான் இருக்க போகுது. நாங்கள் கரோனால பிறகு தான் இந்த வீடியோ வந்து எடுக்கிறோம். என்னென்னு சொன்னால், நாங்களுக்கு வந்து ஒரு கிழமை வந்து லீவ் ஒன்று கிடச்சிது. அப்போ நாங்கள் வந்து மாமா விட்ட வந்து வர சொல்லிச்சுன்னா அப்போ வந்திருக்கோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஃபன் பேர் அப்படின்னு சொல்லிக்கணும். அது என்னென்னு சொன்னால், இந்த சம்மர் டைமில் வந்து விளையாட்டுகள் எல்லாம் வைப்பினோம். என்னென்னு சொன்னால், இங்கே வெயில் கிடைக்கிறது அருமை தான். அந்த டைமில் வந்து இந்த விளையாட்டு போட்டிகள் மாதிரி வெளியில் வந்து செய்யணும். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வித்தியாசமாக தான் இருக்க போகுது. இப்போ நான் லண்டனில் இருக்க வந்து இதுக்கு இன்னும் போயில்லை. இந்த முறை ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து போகிறோம். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நம்ம சேனல் நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருந்தாங்க. இப்போ தம்பியாக்கள் மச்சானாக்கள் எல்லாரோடையும் சேர்ந்து நாங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி போய் பார்ப்போம். தம்பியாக்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டீங்கன்னா இவையோட தான் நாங்களும் இப்போ வந்து உள்ளே வந்து போக போகிறோம். ஒரு பதினஞ்சு பேருக்கிட்ட இருக்கிறபடியாக கொஞ்சம் பெம்பலாக தான் இருக்கும். இதால் வந்து நாங்கள் உள்ளே போகணும் போல் இருக்குது. குட்டி குட்டி வீடு மாதிரி வடியாக வந்து செய்து வச்சிருக்கிறோம். நாங்கள் வந்து ஆன்லைன்லேயே வந்து புக் பண்ணபடியாக அந்த ஷேர் கோட் வந்து இதில் காட்டுவோமா, அதை காட்டினா தான் உள்ளே விடுவிணுமா. காட்டிட்டு வலிக்கிற வேண்டியது தான்.
Var der flere?
இன்னும் அப்படின்னுமாமோ?
Øh, der skulle være to i den næste der. Og så fire i den sidste. Ja. Yes.
Right, okay. அப்படியே போனால் இனி என்ன, இனி கார் பார்க்கிங் இதில் தெரியுது. அங்கே கிட்டத்தில் கார்கள் எல்லாம் விட்டுருக்கணும். அங்கே கொண்டே விட்டுட்டு வலிக்கிட்டா சரி. ஓகே, இதுதான் வந்து வாசல். இப்போ நாங்கள் வந்து வாசலுக்கிட்ட வந்துட்டோம். அப்படியே வந்து நாங்கள் வந்து உள்ளே வந்து நடந்து போவோம். உள்ளே போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். எங்கெங்கே இருக்குன்னு சொல்லி எல்லாம் பிரித்து வச்சிருக்கணும். இதுகளில் வந்து நல்ல கடைகளெல்லாம் வச்சு தான் இருக்கணும்.
இப்போவே நடக்க கலக்குது. இனி இதுக்குள்ள எவ்வளோ தூரம் நடக்க கிடக்க தெரியல, பார்ப்போம் என்ன. ஜூஸ்கள் எல்லாம் போட்டிருக்காங்க. Right, okay. இப்போ என்னடா இது வவ்வால்ன்ற படத்தை போட்டு தண்டி வச்சுக்காங்க. உள்ளுக்கு எல்லாம் புகையில் அடிக்குது. இதை பே விட்டுக்க போகிற மாதிரியே முதலாவது ஒரு முதல் இதே கொஞ்சம் பயமாக பயப்படுத்தி அனுப்பினோமா. உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த ஃபன்ஃபேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் ஒரே இடத்துல வந்து இப்படியே வருஷ கணக்கில் இருக்கும் போல கிடக்கு. என்னென்னு சொன்னால் இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னாவே உங்களுக்கு தெரியும். நான் உங்களுக்கு போய் நடந்து போய் காட்டுறேன். ஃபுல்லாக வந்து அந்த மரங்கள் அப்படி தான் பின்னால் பார்க்க தெரியும், எல்லாம் மரங்கள் எல்லாம் கூடி போய் தான் இருக்குது. ஒரு காட்டுக்குள்ளே நிற்கிற ஃபீல் மாதிரி தான் இருக்குது. என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். மக்கள் எல்லாரும் வந்து டிக்கெட்டுகள் எடுக்கணும் போல கிடக்கு. அவன் பாசையில் ஏதோ கதைச்சு கதைச்சு செய்யணும். என்ன கதைக்கணும்ன்றது முழங்கு இல்லை. நாங்கள் தமிழால் பிறகு கேட்டுட்டு அவைக்கு பின்னால் நடந்து போவோம். இதுதான் நாங்கள் முதலாவது வந்து விளையாட போகிறோம். இது வந்து நான் நினைக்கிறேன் இந்த இந்த ட்ரெயின் அந்த தண்டவாளம் மாதிரி இழுத்து கொண்டு போக போகுது. வந்தாக்கள் அப்படியே முன்னுக்கு ஏறிட்டினோம். பார்ப்போம் அடுத்த கட்டம் நாங்கள் வந்து போய் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுலேருந்து பார்க்க கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் கொஞ்சம் கன தூரம் போகிற மாதிரி இருக்குது. இப்போ தம்பியாக்கள் போயினோம் நாங்கள் எல்லோரும். என்னென்னா உங்களுக்கு வந்து நான் போய்க்குள்ள வந்து வீடியோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து நான் எடுத்து காட்டுறேன். என்ன சொன்னால் அந்த வியூ வந்து நல்லா இருக்கும். அதால் முதல் வந்தாக்கள் முன்னுக்கு அனுப்பி போட்டு கடைசியாக தான் நான் வந்து போக போகிறேன். போயக்குள்ளே வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போவே ஒரு பயமாக தான் கிடக்குன்னா அந்த ஃபோனை கையில் வச்சுக்கிறது தான் பெரிய சிக்கல். ரைட், அடுத்தது நாங்கள்லாம் ஏறுறோம். இப்போ இது வரைக்கும் நல்லா தான் கிடக்கு. உத்தனை போக தான் கொஞ்சம் சிக்கலாக கிடக்கு. பார்ப்போம் போகுது பார்ப்போமா. ஏசப்பா போனை மட்டும் புழாமல் பிடிச்சிருந்தாண்டா சரி. ஐயோ குத்த போகுது குத்த போகுது.
Nej tak, det tør jeg ikke. Tag Jeffrey med. Nej, jeg får den ikke.
Vil du prøve orkan, hvis du vil, hvis du gjorde det igen? Nej, ikke orkan. Alle er
நடவுங்க நடவுங்க வாரம் பின்னு தான் வந்தோன்னு இருக்கு. அடுத்த கேம் வந்து நாங்கள் போக போகிற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளெல்லாம் வந்து போகணும். இதுக்குள்ள வந்து என்ன மாதிரின்னு சொன்னால் அந்த போட்டிங் ஒன்று இருக்குது. இங்கே ஒரு குளம் மாதிரி ஒன்று செய்து வச்சிருக்கீங்கன்னா அதுக்கு போகிறதுக்கு வந்து கொஞ்சம் மரங்களுக்குள்ளெல்லாம் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் அதுக்கு தான் வந்து போக போகிறோம். கொஞ்சம் முள்ளுகளெல்லாம் இதாண்டி தான் வச்சுக்கணும், எல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கு. நான் குனிஞ்சி வளைஞ்சு போகக்கூடிய மாதிரி இருக்கும். நான் அதுக்கு தான் போகிறேன், போய் காட்டுறேன். நான் இடம் வந்து உண்மையிலேயே செம்மையாக இருக்குது. ஒரு கப்பல் ஒன்று கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அந்த பலகையில் அந்த என்னென்னு சொல்கிறது, பாய் கப்பல்னு சொல்லியிருந்தேன். அது வந்து ஏதோ ஒரு தீவுக்குள்ளே போய் நின்ற மாதிரி ஒரு ஃபீல், அப்படி தான் இடம் வந்து இருக்குது. என்னடா தூரத்தில் வந்து மற்ற மற்ற விளையாட்டு விளையாடுறார்கள், கத்தி சவுண்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்படியே நாங்கள் வந்து அடுத்த கட்டமாக இனி இதில் போட்டில் வந்து போக போகிறோம். இங்கே மச்சானாக்கள் ஏறினோம், தம்பியாக்கள் எல்லாரும் ஏறினோம். நான் வந்து இதில் வந்து நானும் என்ஜாய் பண்ணணும், மற்ற இதுலையும் வந்து உங்களுக்கு காட்டணுமென்றதுக்காண்டி நான் எல்லாத்துலேயும் வந்து கூடுதலாக கடைசியாக தான் தாண்டி இருக்கேன். மற்றது இப்போ டென்மார்க்கில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் போயிருக்கீங்கன்னு சொன்னால் மறக்காம வந்து எங்களை கமெண்ட் பண்ணுங்க. இதெல்லாம் உண்மையிலேயே பார்க்கவும் நல்லா இருக்குது, என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான். நான் வந்து திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்கிறேன்னு நீங்கள் யோசிப்பீங்க. இந்த இடம் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னன்னு சொன்னால் அவ்வளோ வடிவாக இருக்குது. அந்த பழைய காலத்து ஏதோ ஒரு இடத்துக்கு போன மாதிரி இருக்குது. அதால் தான் அந்த என்னென்னு சொல்கிறது, ஒரு காட்டுக்குள்ள ஒரு ஏரியா இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. இவங்களை எனக்கு வர்ற வரத்தை போனால் இடிக்க போகிறாங்க போலாம் கிடக்கு. செஞ்சிட்டாங்க, சம்பவம் செஞ்சிட்டாங்க. என்னடா திடீரென்று ஒரு வேக்காலுக்குள்ளே கூட்டிக்கொண்டு போகிற மாதிரியே இருக்குது.
Det bliver koldt. Ikke engang rigtigt. Hvad er det for noget usocialt? Asocialt. Usocialt.
Alle er danskere.
Hvorfor er der helt toget her?
Så lad os holde mig i det, det var i og i og
Det er ret sjovt. Der er ikke.
Hvad er det, vi er hvad? Vi er seks personer herinde, og der er tre telefoner fremme. Det her er der chance for, at der kommer vand herude i siderne.
Ej, hvad laver den? Selvfølgelig, selvfølgelig er det herovre.
Det er dejligt, det her.
லண்டனுக்கு என்ன வித்தியாசம்னு சொன்னால் இங்கே வந்து கொஞ்சம் குளிர் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. லண்டனில் வந்து கொஞ்சம் வெயில் குறைவு தான், இங்கே வந்து கொஞ்சம் வெயில் கொஞ்சம் கூடுதலாக, வெயில் இல்லைன்னா குளிர் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. பார்த்தா கொஞ்சம் வெயில் படுது தான், ஆனால் கொஞ்சம் குளிர் இருக்குது. இப்போல்லாம் லண்டனில் நல்ல வெயில் தான் இருக்குது. அப்படி ஓகே, நாங்கள் அடுத்த கட்டம் முன்னுக்கு தான் இப்போ என்னென்ன நடக்க போகுன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுக்கண்டு செய்த மாதிரி தான் அந்த இடங்கள் வந்து இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அணில் ஒன்று நிற்கிது, மர அணில் போலாம் கிடக்கு. நல்ல வடிவாக நிற்கிறதால நான் ஆள் திங்க இடத்துல எங்களுக்கு கிட்டே வராது. நாங்கள் சாப்பிட்ற கொஞ்சம் சாமான் கொண்டு வந்து நாங்கள்லானே பார்ப்போம், கொடுக்க ஆள் வந்து வாங்கி சாப்பிட்றாருன்னு பார்ப்போம். எங்க இடத்துல கிட்ட கண்ட ஓடிக்கிறோமா, நான் இங்கே வந்து வந்து வாங்கி சாப்பிடுதான் ஓட போகிறாரு. ஹலோ, அவர் அதான் முடிச்சு தான் நினைக்கிறேன். பழமே ஆட்கள் வந்து போகிற இடம் தானே. அப்போ இங்கே வர்ற ஆட்கள் எல்லாம் சாப்பாடு கொடுத்து பழக்கிட்டு நம்மளோடக்கு ஆட்கள் பயப்படாமல் வந்து சாப்பாடு எல்லாம் வாங்கிட்டு போயிடும். இப்போ பாருங்க எப்படி வந்து வாங்கிட்டு போவாருன்னு பாருங்க. கொஞ்சம் பிடிச்சி வச்சிருப்போம், விடாம என்ன செய்யறாருன்னு பாருங்க. ஒற்று பறிதான்.
இப்போ தான் நான் நினச்ச விளையாட்டுக்கு வந்து வந்திருக்கு. இப்படியான இதுகள்லாம் எனக்கு வந்து ஏறுவோம்னு சொல்லி ஒரு ஆசை. இப்போ தான் அந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கோம். என்னை உள்ளே போட்டு அடுத்த இடம் நாங்கள் இப்போ இதில் தான் வந்து தண்ட போகிறோம். இது கொஞ்சம் உண்மையிலேயே அந்த இதில் வந்து போய்க்க வந்து எப்படி இருக்கும்னு சொன்னால் அந்த நெஞ்சுக்கு வந்து ஒரு அமர்த்துற மாதிரி ஒன்று இருக்கும். அந்த ஃபீல் வந்து நல்லா இருக்கும். அடுத்த இடம் நாங்கள் போய்க்க இது வந்து இதில் வந்து ஃபோன் வந்து கையில் வந்து வச்சிருக்கலாம். என்ன சொன்னால் அவ்வளோ வேகமாக வந்து போக மாட்டேலாம் சொல்கிறாங்க. இப்போ இதை பார்க்கக்கே தெரியும். அப்போ நாங்கள் போய்க்குள்ள வேறு ஆட்களை வச்சு எடுக்க வர்றதை உங்களை நான் காட்டுறேன். அம்மாடி ஆக்களை பாருங்க, நல்ல வடிவாக மேய்ஞ்சி கொண்டு இருக்கணும். எனக்கும் தலைகளாக இப்படியெல்லாம் செய்ய விருப்பம் தான். ஆனால் இது வரைக்கும் நான் அது செய்ததில்லை. அதால் ஒரு இனி தம்பியாக்களை பழகி போட்டு தான் இது வருவோம். இல்லைண்டா அப்புறம் கழுத்து கழுத்து முறிஞ்சால் கரைச்சல்லானே. இந்த டைமெல்லாம் நாங்கள் சிநேகங்களோட திரிகிறது வந்து அவர் காலத்தில் திருப்பி பார்க்கல வந்து அது உண்மையிலே சந்தோஷமாக இருக்கும். இந்த பதிவு வந்து இப்போ பார்க்க சில நேரம் ஒரு மாதிரி இருந்தாலும் திருப்பி ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு பார்க்கல உண்மையிலேயே அது ஒரு ஆசையாக தான் இருக்கும். தம்பியாக்களுக்கும் இது ஒரு மெமரிஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தா போகுது. இதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ தூரம் நடக்கிறோம், இங்கே அதை காண இல்லையே.
செம்மையாக இருக்குல்ல பார்க்க. இதுலேயே ஒருக்காக தான் இருக்குது. தண்ணிக்குள்ளால அந்த வந்து தண்ணிக்குள்ளே அடியோடைக்கெல்லாம் அது வந்து நல்லா இருக்கும். போய்க்க சும்மா உயர்ந்து போய்க்கலாம் அவ்வளோ தெரியல. வெளியில இருந்து வீடியோ எடுக்கவும் உண்மையாக நல்லா இருக்குது. இப்போ போகிறோம் பார்ப்போமா. காடு தான் சுற்றி வர சும்மா புல் காடு. ரைட், அப்படியே கொண்டு போய் பள்ளத்துக்கு கொண்டு போய் சாய்க்க போகிறாங்க. பூனை மூட வேண்டியா. ஓகே, முதல் கட்டமாக வந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் விளையாட்டுகள் வந்து விளையாடி போட்டு இப்போ வந்து அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் கொஞ்சம் சாப்பிட போகிறோம். என்னென்னு சொன்னால் காலமாக வந்து நாங்கள் வந்த நாங்கள் பெருசாக வந்து ஒன்றும் சாப்பிட இல்லைன்னு சொன்னால் இந்த விளையாட்டுகள் எல்லாம் வந்து தலைகளாக சுற்றுறது, தண்ணிக்குள்ளால போகிறது, அப்படி கணக்கு விளையாட்டுகள் இருக்குமென்னு சொல்லி வெரைட்டி கொண்டு வந்துட்டோம். அதால் வந்து நாங்கள் காலமாக வந்து சாப்பிடல. இப்போ வந்து இதைத்தான் தந்தாங்களேன்னு சொன்னால் அடுத்த கட்டமும் அந்த தலைகளாக தான் போக போகிறீங்க, கணக்கு சாப்பிட்றீங்களா சக்தி எடுப்போம். ஆம்பளை பிள்ளைகள் ஒரு நாளும் வந்து அழக்கூடாது விரலக்கூடாது அப்படின்ட்டு நாங்கள் சொல்லிக்கொண்டு இதை சாப்பிட்டு போட்டு அடுத்த கட்டமாக வந்து என்னென்ன விளையாட்டுகள் இருக்குன்றதை நான் உங்களுக்கு ஒன்று நான் வந்து அதில் போயிருக்க வந்து சொல்கிறேன். மற்றது வந்து பெருசாக நான் இவ்வளோ நேரம் ஒரு மூன்று விளையாட்டு விளையாடிட்டேன். அது எனக்கு பயமாகவே வந்து இல்லை, பெருசாக பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எங்கண்ட இடங்களில் வந்து கொஞ்சம் உயரங்கள் எல்லாம் குறைவாக வந்துருக்கு. இங்கே வந்து நல்ல உயரம், மற்றது அதுக்கேற்ற சேஃப்டியோடு தான் இருக்குது. என்னத்தை நான் உங்களுக்கு சொல்கிறது, இந்த காலகட்டங்களில் வந்து நீங்கள் வந்து வீடுகளுக்கு இருக்காதீங்க. ஏன்னு சொன்னால் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு பிறகு நீங்கள் வந்து நச்சாலும் வந்து இப்படியான வெயிலில் வந்து பார்க்கலாது. நான் நினைக்கிறேன் இந்த மாதத்தோட இந்த ஃபன் வேர்ல்டுகள் எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ கிடைக்கிற காலத்தை வந்து நல்ல வடிவாக என்ஜாய் பண்ணுவோம். கொஞ்சம் சேஃபாக இருந்தீங்கன்னு சொன்னால் நல்லா. மற்றபடி இதை சாப்பிட்டுட்டு நாங்கள் வெளிக்கிடுவோம். என்ன சொன்னால் அவங்களை அங்கே ரெண்டு கூப்பிட்டு கொண்டு இருக்காங்க வர சொல்லி. ரெண்டு அடுத்தடுத்த விளையாட்டு விளையாடி போட்டு நாங்கள் வேலைக்கு வீட்டையும் வந்து போகணும். அதால் வந்து நாங்கள் வீட்டை காணும் வலிக்கிறோம். உங்களோட நான் அதை சொல்லணும் மண்டக்காண்டி தான் இதில் இருந்தான். என்று சொன்னால் எனக்கு வந்து நேரம் இல்லை, எனக்கு நேரங்கள் காணாது, நான் வலிக்கிறேன். மனுஷனை சாப்பிடாம போடுறாங்கல்ல, அதுக்கு அவனை கூப்பிட்டு கொண்டு இருக்காங்க. ஓ மார் மார் சரி ஓ. இது வந்து எங்கண்ட ஊர் ட்ரெயின் மாதிரி தான். ஆனால் இது கொஞ்சம் ட்ரெயின் தான். எங்கண்ட ஊர் ட்ரெயின் எல்லாம் வந்து நிலத்தில் தான் ஓடும். இது வந்து அந்தரத்தில் பறக்க போகுதுன்னு சொல்லினா ட்ரெயினில் பாருங்க இப்போ ஏறியாச்சு. ட்ரெயின் போக்கே பிள்ளையாக தான் கிடக்கு. நேராக போகிற வழியாக கொஞ்சம் தெரியல. இது நீ அடுத்த கட்டம் வெட்டிக்கிட்டே காணே எங்களுக்கு வந்து என்ன கட்டம்னு தெரியும். நல்ல மணியும் அடிச்சு கொண்டு போகுது.
Det er nogen, jeg siger hold.
ஏசப்பா அவன் வெட்டுற வெட்ட பார்த்தீங்களோ, ஆண்டவரே காப்பாத்து. ஐயோ இது என்னடாப்பா இது இந்த போக போகுது, சரிக்க போறான்.
வீட்டை வந்தாச்சு. இல்ல வர Altså når jeg prøvede Phoenix, ikke også, så var det jo Halloween, og det var mørkt. Her er der ikke ændret noget. Eller jo, er sæderne ikke ændret?
Vi tager dem her, så tager vi dem der. Vi tager, vi tager dem. Kom så lidt. Små børn. Men vi kommer tilbage, når vi...
Er du tom, August?
Allerede.
Ja, vi kommer til at dreje lige meget.
Fem over atten skal sidde alene.
இதுவும் வந்து நல்லா இருக்கும். ஆனால் சில நேரம் கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஆனால் இது நல்லா தான் இருக்கும். பார்ப்போம். நாங்கள் இதை வந்து கீழே நின்று வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். போது இந்த அவன் கையை விட்ட மாதிரி இப்போ பாருமா ஒன்று. அந்த ரியலாக வந்து ஒரு காட்டுன்ற ஃபீல் இருக்கணுன்றதுக்காண்டி அப்படி ஒரு இடத்தையே வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்கள் நடந்து போகிறதுக்கெல்லாம் இந்த சின்ன சின்ன பாதைகள், அது அந்த ஏறி போகிறதுக்கு அந்த பலகைகளால் அடித்தது பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இங்கே இந்த குளங்கள் மாதிரி சின்ன சின்ன இதுகள் எல்லாம் இருக்க ஒரு வித்தியாசமாக தான் இருக்குது பார்க்க.
ஒரு பக்கத்தால் தண்ணி ஓடிக்கொண்டு இருக்குது, பக்கத்தில் மரங்கள்லாம் இருக்குது. அந்த தண்ணி ஓடுற சத்தங்கள் அதோட எல்லாம் கேட்க கேட்க உண்மையிலேயே நல்லா தான் இருக்குது. ஒரு ஒரு விளையாட்டு விளையாடி போட்டும் அடுத்த விளையாட்டுக்கு போகிறதுக்கு அந்த இடங்கள் வந்து நல்ல வடிவாக வந்து வச்சிருக்கணும். பார்க்க ஆசையாக தான் இருக்கு. என்ன இந்த டைமில் இந்த மரங்கள் எல்லாம் வந்து நல்ல வடிவாக நிற்கிது. இன்னும் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்தால் வந்து ஃபுல்லாக எல்லாம் காஞ்சி வெறும் தடிகள் மட்டும்தான் இருக்கும். அப்பேக்க பார்க்க கொஞ்சம் என்னடாண்ட மாதிரி இருக்கும். இப்போ பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் அடுத்த விளையாட்டுக்கு வந்தாச்சு. இதில் நாங்கள் இப்போ என்ன விளையாட்டு விளையாட போகிறோம்னு சொன்னால், இப்போ இது தண்ணிக்களால் வந்து ஒரு சர்க்கஸ் மாதிரி ஒன்று இருக்குது. அது வந்து கன தூரத்துல இருந்து வந்து அப்படி தண்ணிக்களால் வந்து போகும். அதுதான் நம்ம விளையாட போகிறோம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு எல்லாரும் அங்கே போய் லைனில் வந்து நிற்கிறோம். நானும் அதுக்கிட்ட வந்துட்டேன். அப்பா என்ன பெரிய ஒரு இடம். நடந்த ஒரு ஒரு விதத்தில் விளையாடி போட்டு அடுத்த இடத்துக்கு நடந்து போய் கொண்டிருக்கா இடங்களை பார்த்துட்டு போகிற வழியாக தெரியல. மற்ற கொஞ்சம் கால் உழைகளும் இருக்குதான். சூப்பராக இருக்கு. ஏங்க டென்மார்க்கு ஒருக்கா வாங்க, வந்து இதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணுங்க.
Det tager ham. Han har lige lidt.
இங்கே கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்துக்கு ரெயின் வர மாதிரி வந்து ஒன்று இருக்குதுக்களால எங்களோட பழைய காலத்து ரெயின் மாதிரியே இருக்கு.
Min hjerne.
Hvor er Severin henne? Her er chokoladesuppe.
நச்சா சிரிப்பாங்கடாக்கு ஒன்றும் செய்யலாது. ஒரு விதத்தில் பயத்தையும் காட்டி தான் போட்டாங்க. இன்றைக்கு வந்து ஒரு பயத்தை காட்டி தான் போட்டாங்க. ஓ வாரம் பார் நாங்கள் வந்துட்டீங்கன்னா ஓகே, நாங்கள் வலிக்கிற போகிறோம். நாங்கள் வந்து இப்போ எல்லா விளையாட்டுகளும் வந்து விளையாடியாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து வீட்டை வந்து வெளிக்கிறதுக்கான டைம் வந்து ஆகிட்டுது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டி கொண்டு வருது. இப்போ நேரம் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஆறரை ஆகிட்டுது. இங்கே வந்து இருட்டை கொஞ்சம் லேட் ஆகும், இப்படி ஒரு பத்து பதினோரு மணி ஆகும். அது ஒரு கட்ட பிரச்சனையாக இருக்கட்டும். இப்போ நாங்கள் வந்து எல்லா விளையாட்டுகளும் முடித்தபடியாக வந்து கொஞ்சம் கத்தினபடியாக கொஞ்சம் தொண்டைகளும் வந்து ஒரு மாதிரி தான் இருக்குது. ஒன்றும் செய்யலாது. அடுத்த கட்டத்தை வீட்டை போய் பார்ப்போம். இந்த வீடியோ நாங்கள் இதோட வந்து முடிச்சுக்கொள்கிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஆதரவு தாங்க. இப்படி நாங்கள் போகிற இடங்கள்ல வந்து எங்களால் முடிஞ்ச வீடியோவை உங்களோட வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. வெளிநாடு வந்து இப்படி தான் இருக்குது அப்படின்றத வந்து என்னோட அபிப்பிராயத்தில் உங்களோட பயந்து கொள்கிற ஒரு சந்தோஷம் தான். ஓகே.